Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான நம்ம கோதுமை ரவையை வச்சு, சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு இட்லி தான் பண்ண போகிறோம். டிஃபன் ஐட்டம் தான். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது ஒரு டைமிங்குன்னு பார்த்தோம்னா இதை வறுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாதான் அது வந்து நல்லா தயிரோட நல்லா மிங்கிள் ஆகி நமக்கு வந்து இட்லி வரும்போது சாஃப்டாக வரும். அதுக்காக அரை மணி நேரம் ஆகும். ஆனால் இது ப்ரிப்பரேஷன்னு பார்த்தோம்னா ஒரு பத்து நிமிஷம் தான். இந்த கொஞ்சம் ஃபைனாக இருக்கிற இந்த ரவை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சியில் சாரி கடாயில் சூடு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமி ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா ஒரு ஒரு நிமிஷம் இது பண்ணால் போதும். இதை வந்து மிக்சியில் இது பண்ணி லேசாக ஒரு கோர்ஸாக, இதுவே நல்லா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு திருப்பி திருப்பிக்கலாம் மிக்சியில். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஒரு கப்பு அளவு நான் எடுத்துட்டுருக்கேன். இதை ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்துடலாம். ஒரு திருப்பி திருப்பியாச்சு. இதை வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு அளவு ரவை, ஒரு கப்பு அளவுக்கு தயிர், இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி ஒன் பை எயிட். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிப்போம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியை வாஷ் பண்ண தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதம், ஆனால் கொஞ்சம் திக்காக. இதில் வந்து உங்களுக்கு வந்து மிளகா வத்தல் பொடி போடணுன்னா போட்டுக்கலாம். ஆனால் நான் மிளகா வத்தல் பொடி போடல, அதுக்கு பதிலாக பச்சை மிளகா போட போகிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா கொஞ்சம் ஊறட்டும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இது அரை மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் தாளித்து கொட்டிடலாம்.
இங்க என்னம்மா வச்சிருக்கீங்க?
அது வந்து அதில் வந்து வச்சு இட்லி பாத்திரத்தை வச்சு வேக வைக்கிறதுக்காக.
ஓ!
பெருசாக பாத்திரத்தை யூஸ் பண்ண வேணான்னு.
ம்.
கொஞ்சம் இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இது நான் எண்ணெய் வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன். ஒரு உளுத்தம் பருப்பு வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து தாளிச்சதை இதில் கொட்டிடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி துருவுனது சே இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. எப்படி ரவை வந்து ஊறி கொஞ்சம் உப்பி இருக்கும். இப்போ திக்காக தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நீ தண்ணி வந்து நிதானம் தாங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு வரணும். நமக்கு இட்லி பாத்திரத்தில் விட்டோம்னா அப்படியே ஓடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும்.
அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுல்ல, ஓரளவு ஃப்ளோயியாக.
ஆ ரொம்ப ஓரளவு ஃப்ளோவாக இருக்கணும். நல்லா கலந்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல இதில் விட்டுறலாம். இதில் வந்து வெங்காயத்தை வதக்கியும் போடலாம், பச்சையாகவும் போடலாம். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கேரட்டு, குடமிளகா இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா ஹெல்தி. நான் இதில் வந்து சோடா உப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்கலை. இது எல்லோரும் சாப்பிட்லாம், வயிற்றுக்கு எதுவும் செய்யாது. பல் முப்பத்தி ரெண்டு பல் முளைச்ச குழந்தையிலேருந்து, அதாவது ஒரு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா சூடாக கொதிக்க ஆரம்பிச்சு கொதிக்க நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டாண்டிங் டைம் மாதிரி விட்டுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு உங்களை காட்டுறேன். தண்ணி தொட்டுட்டு தொட்டுட்டு சுட சுட தான் எடுக்கிறேன்.
வாவ், சூப்பர்மா.
உண்மையிலே இது நல்ல ஹெல்தி ஆல்டர்னேட்டிவ் தான்.
ம்
ரைஸ் கூட கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் இது அப்படி கிடையாது.
நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. சுடுது, அது கொஞ்சம் ஆறட்டும்.
ம்.
அடுத்தது இதே மாதிரி விட்டு பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நந்தினிஸ் பேண்ட்ரியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? சூப்பர் சாஃப்ட்டு ஹெல்த்தியான
ம். வாசனை தூக்குது.
இது வந்து அப்படியே இட்லி சாப்பிட்ற மாதிரி தான். அந்த தயிர் விட்டுருக்கனால அருமையாக இருக்குது. இட்லி பாருங்கள், சூப்பர் சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து இது வந்து மேல் பக்கத்தில் லேஸ் ஆவி போட்டிருக்கோம்ல, அதான் அப்படி இருக்குது. சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
வா.
பாருங்க, ஒரு கையில் அழகாக பிச்சிடலாம்.
ஆ, சூப்பர்மா.
டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சட்னி ஆறணும், ரெடியாக இருக்குது. சட்னி கொஞ்சம் வதக்கி வச்சாச்சு, ஆறணும். ஒரு நாள் கிழமைனா இதில் வெங்காயம் போடாமல் நான் அந்த இஞ்சி பச்சை மிளகா மட்டும் போட்டுட்டு கூட இது பண்ணலாம். டைஜஷன் டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சாப்பிட்டு போகிறேன். எடு, பெரிய பீஸாக எடு.
சுடுது. சூப்பராக இருக்குமா.
கையில் வந்து உண்மையிலே இட்லி சாப்பிட்ட மாதிரியே இருக்குல்ல,
அந்த தயிர் சேர்த்துக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்குல்ல.
ம்.
சும்மா தனியாக உப்புமா உப்புமாவாக கிண்டுறதுக்கு இது நல்லா இருக்குல்ல.
ம். சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.